ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் வந்துட்டு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சுடிதார் எப்படி கட் பண்ணுறது, லைனிங் சுடிதார் எப்படி கட் பண்ணுறதுன்றத வீடியோவாக போடுறேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு சுடிதாரினோட அளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. அப்போ நாலாக மடித்து டிவைட் பண்ணி பார்க்கும்போது எட்டு இன்ச்சு வருது. எட்டு கூட ஒரு ஒன்றரை இன்ச்சு நாம் ஸ்டிச்சிங்க்கு சேர்த்திக்கணும். அப்போது ஒன்பதரை இன்ச்சு இருக்குது. சரிங்களா? அந்த லைனிங் கிளாத்தை நான் கரெக்டாக ஒன்பதரை இன்ச்சுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அளவு சுடிதார் எடுத்துக்கிறோம் நம்ம. அதையும் இதே மாதிரி நாலாக மடித்து போடுறோம். இப்போது அளவு சுடிதார் வச்சு கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தரேன். இன்னொரு நாள் அளவு பாடியில் மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி நம்ம தைக்கிறது, அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்றத இன்னொரு நாள் நான் வீடியோவாக போடுறேன். இன்றைக்கி வந்துட்டு அளவு சுடிதார் வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்றதை வந்து நான் வீடியோவாக போடுறேன், பாருங்கள். கரெக்டாக எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கணும். கழுத்தெல்லாம் இந்த முன்னாடி கழுத்து முன்னாடி கழுத்து மடித்து நல்லா இழுத்து விட்டு இப்படி நல்லா இழுத்து விட்டு கரெக்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சுக்கிட்டு இங்கே கழுத்து எவ்வளோவில் இருக்குது அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்புறம் அடுத்தது ஷோல்டர். ஷோல்டரு இங்கே தான் இருக்குது. நான் ஒரு இன்ச் அரை இன்ச் தையலுக்காக சேர்த்து அதோடு சேர்த்து போட்டிருக்கேன். அடுத்தது இங்கே ஆம்கோல் அளவுக்கு இங்கே இருக்குது. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அப்படி இதை வந்து அப்படியே இதில் இருக்கிற மாதிரியே, ஏன்னா இதுலேயே மூணு தையல் இடம் எல்லாம் இருக்குது. அதனால் இதில் இருக்கிற மாதிரியே நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிகிட்டே வரோம். இந்த இடத்துல வந்து அவங்களது கட்டு இடுப்பு முடிகிற இடத்து கட்டு இருக்குது. நம்ம அதனால் இந்த இடத்துல இருக்குது இப்படி போட்டுக்கிறோம். இதிலிருந்து நேராக அப்படியே கட் பண்ணிடுறோம். அவ்வளோதான். இந்த கை வந்து நம்ம இது வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சுடிதாரனோட லைனிங் கிளாத்து. என்னடா ரொம்ப இப்போ வந்துட்டு நான் இதை கட் பண்ண போகிறேன்.
கை கட் பண்ணுறேன். இந்த லைனிங் கிளாத்தில் நான் சென்டரை மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். சரிங்களா? மார்க் பண்ணி வச்சுட்டு கழுத்தினோட அளவையும் மார்க் பண்ணியிருக்கணும். நான் மிஸ் பண்ணிட்டேன், ஒரு நிமிஷம் இருங்க. கழுத்தினோட அளவை நான் மார்க் பண்ணிடுறேன். பின்னாடி கழுத்தினோட அளவு எவ்வளோ இருந்துச்சு பார்த்து இதோடு இருந்து இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் மேலே தையலுக்கு விட்டு மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணிவிட்டு இதில் இப்படி ஒரு வளைவு கொடுத்துடணும். இந்த கழுத்தை கட் பண்ணுறோம் இப்போது. அடுத்தது இங்கே கரெக்டாக நேராக இருக்குது, இதை கரெக்டாக நேர் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இப்படியே இடுப்போட வளைவாக வச்சுக்கிறோம். இந்த இடுப்பு கட்டு வந்து நமக்கு தைக்கும்போது தெரியறதுக்காக நம்ம இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துக்கணும். அப்போ தான் இது நம்ம தைக்கும்போது நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம சுடிதார் மெட்டீரியலை எடுத்து வச்சு அதில் இதை வச்சு கட் பண்ணணும். எப்போவுமே சுடிதாரை வந்து இப்படி கரபாகத்தில் வச்சு நாலாக மடித்து போட்டுக்கணும். அப்படியே ரெண்டாக மடித்து போடுவாங்க சிலர் வந்து, அதில் நிறைய துணி வேஸ்ட் ஆகும். இதில் வந்து இந்த பொண்ணுக்கு சுடிதார் தைச்சிட்டு அவங்க அம்மாவுக்கு கூட ப்ளவுஸு கேட்டாங்க, தைச்சி கொடுத்துருவேன் நான். இதை நம்ம அப்படியே போட்டு இப்படி போட்டு சுடிதாரை மட்டும் இங்கே கட் பண்ணுறதுனால இங்கே மீதி ஆகிற துணியில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அதே சுடி சுடிதார் துணியை சின்ன சைஸ் சுடிதாராக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம இப்படி போட்டு அதுக்கு தேவையான அளவு மட்டும் மடித்து போட்டு கட் பண்ணுறதுனால அந்த மீதி இருக்கிற பகுதி கை வெட்டினது போக மீதி ஆகும். அது அவங்க அம்மாவுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ப்ளவுஸ் அவங்களுக்கே கூட ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு தேவைப்படும், யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன் ப்ளவுஸுங்கிறதுனால நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த லைனிங் கிளாத்தை இந்த சுடிதார் மேலே அப்படியே போடுறோம். இப்போ முன்னாடி தட்டு பின்னாடி தட்டு ரெண்டுமே நான் எடுத்து வச்சுருக்கேன், கம்மியாக எடுத்து வைக்கல. இதில் வந்து அப்படியே மார்க் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து சுடிதாரினோட உயரம் மட்டும் அளவெடுக்காமல் இருக்கோம். இப்போ எடுத்துக்கலாம் டேப்பில்.
மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டே கொண்டு வரேன் டேப்பை. கொண்டு வந்தோன்னா இழுத்து பிடிச்சி தான் அளவெடுக்கணும் எப்போவுமே. முப்பத்தி அஞ்சரை முப்பத்தி ஆறு இருக்குது. நாம் ஒரு அரை இன்ச்சு தையல் கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு சேர்த்துட்டு முப்பத்தி ஆறரை வைக்கலாம். ஓகேங்களா? இதுதான் அவங்களோட அளவு. இது மடக்கி அடிக்கிறதுக்கு. இப்போது நம்ம கட் பண்ணிடலாம். இந்த நெக்கை மட்டும் கட் பண்ணாமல் விட்டுருவோம். கீழேருந்து வரேன். இது மடக்கி அடிக்க விட்ட அளவு கீழேருந்து தான் ஞாபகமாக இங்கேருந்து மார்க் வெட்டணும். இங்கேருந்து வெட்டினா உயரம் கொஞ்சம் கம்மியாகும். எப்போவுமே சுடிதார் உயரத்தை விட இந்த லைனிங் கிளாத் உயரம் வந்து ஒரு ஒரு இன்ச்சு மேலே இருக்கணும். அப்போ தான் அது கீழே இழுத்துட்டு வராமல் கரெக்டாக மேலே கரெக்டாக நிற்கும். அதுக்குன்னு ரொம்ப மேலே போயிடக்கூடாது, கரெக்டாக ஒரு இன்ச்சு அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துட்டு இதை வந்து தனித்தனியாக கட் பண்ணிக்க போகிறோம். ரெண்டாக மடித்து போட்டு ரெண்டு பீஸையும் ஒன்றா வெட்டினதுனால நமக்கு முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் ரெண்டுமே கிடச்சிருச்சு. இதை வந்து கிடச்சிருச்சு. இப்போ இதை வச்சு இன்னொரு லைனிங் கிளாத்தில் நம்ம முன்னாடி தட்டு வெட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான். கை வெட்டணும் நெக்ஸ்ட்டு. இது இன்னொரு பிட்டு லைனிங் கிளாத்து, அதையும் கரெக்டாக மடித்து போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே கரெக்டான அளவு வெட்டி வச்சுருந்தேன், அதனால் கரெக்டாக இருக்குது. புதுசாக வாங்கும்போது நீங்கள் த கரெக்டாக அதை பார்த்து இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் இது மேலே அதை போட்டு அப்படியே கட் பண்ணிட்டு வர வேண்டியதுதான். இது முன்னாடி கழுத்து மட்டும் நம்ம சுடிதார் வச்சு அளவெடுத்துக்கலாம். எந்த மாதிரி மாடல் கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டார்னுக்கு இருக்குது. நான் இந்த சுடிதாருக்கு வந்து என்ன நெக் வைக்கலாம், இதே ஸ்டார் நெக்கு இல்லை ரவுண்ட் நெக்கே வச்சிடலாம். வேறு டிசைன் பண்ணிக்கலாம் நம்ம. ஆனால் கொஞ்சம் மேலே இருக்குது முன்னாடி கழுத்து, பின்னாடி கழுத்தை விட கொஞ்சோண்டு மேலே இருக்குது. அதனால் இதை வந்து பேக் நோட் பண்ணி வச்சுக்கணும் நம்ம. அப்போ தான் தைக்கும்போது நமக்கு கரெக்டாக தெரியும். வந்து முன்னாடி தட்டு கட் பண்ணணும்.
இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன் நான். கை வெட்டுறதும் கழுத்துக்கு கேன்வாஸ் வெட்டுறதும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். எல்லோரும் பாருங்கள். Okay, thank you.